Hello everyone, welcome to Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் பத்தொன்பதாம் தேதி இன்று செவ்வாய்க்கிழமை வெளியாக உள்ள மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று சேலம் வருகை தரவுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வேட்பாளராக போட்டியிட விரும்புவோர் கட்சி உறுப்பினராக விருப்பமனு படிவத்தை இன்று முதல் பெற்றுக்கொள்ள வேண்டும் என காங்கிரஸ் தலைமை அறிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தென் சென்னை, மத்திய சென்னை, வடசென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், வேலூர், அரக்கோணம், திருவண்ணாமலை, ஆரணி, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கோவை, பொள்ளாச்சி, சேலம், ஈரோடு, நீலகிரி, தஞ்சாவூர், பெரம்பலூர், தேனி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய எஞ்சிய இருபத்தி ஒரு தொகுதிகளிலும் நிறைவு செய்தது திமுக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தனது பரப்புரையை வரும் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி திருச்சியில் தொடங்குகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த நிரந்தர தடை விதித்தது உயர்நீதிமன்றம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, கோவை குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்படும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணியில் இணைந்து போட்டியிட உள்ளது என்று பாமக தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, புதுச்சேரியில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் இந்த கல்வியாண்டிலிருந்து சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமலாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, பிரதமர் சேலம் வருவதையொட்டி மாவட்ட காவல் நிலைய எல்லையில் இன்று ட்ரோன்கள் மற்றும் ஆளில்லா வான்வெளி வாகனங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. திருச்சி தொகுதியில் போட்டியிட உள்ள மதிமுக வேட்பாளரை அறிவித்தார் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ. மதிமுக சார்பில் துரை வைகோ போட்டியிடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தேர்தல் பத்திரம் வாங்கப்பட்ட தேதி, பெயர், வரிசை எண் உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி வெளியிட நீதிபதிகள் ஆணையிட்டுள்ளனர். எந்த தரவுகளும் விடுபடவில்லை என்பதை எஸ்பிஐ எழுத்துப்பூர்வமாக நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும் என நீதிபதிகள் கூறியுள்ளனர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் இருபத்தி ஆறாவது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மேல்முறையிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் போட்டியிடும் பத்து தொகுதிகளில் அறிவிப்பு. திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, கிருஷ்ணகிரி, கரூர், விருதுநகர், கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகளை காங்கிரஸ் கட்சி இறுதி செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மக்களவைத் தேர்தல் செலவிற்காக தமிழக அரசிடம் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கேட்கப்பட்டுள்ளதாகவும் மக்களவைத் தேர்தல் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான தேர்தல் செலவு தொகை தொண்ணூற்றி அஞ்சு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது என்று தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தனது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக குடியரசுத் தலைவருக்கு நேற்று கடிதம் எழுதியுள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற திருவாரூர் தியாகராஜன் கோவில் ஆழித்தேர் திருவிழா முன்னிட்டு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி திருவாரூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை எடுத்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இஎம்வி மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் நூறு சதவீதம் பாதுகாப்பானது என இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தில் ரூ ஆயிரம் நிதி உதவி வழங்குவதற்கான அரசாணை தமிழக அரசால் வெளியிடப்பட்டது.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வாகன தணிக்கையின் போது வணிகர்களிடம் முறையான ஆவணங்கள் இருந்தால் எதையும் பறிமுதல் செய்யக்கூடாது என வணிகர் சங்க தலைவர் விக்ரமராஜா தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை ரூ நூறுரூபாய் எண்பத்தஞ்சு காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் ரூ தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு காசுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ரூ எண்பது குறைந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் முப்பது பைசா குறைந்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது.